புது சிருஷ்டியின் உக்கிராணத்துவம் ஒன்று. கர்த்தருடன் அதாவது யெகோவா தேவனோடு அதிக நேரம் முறையாக செலவழிப்பேன். ஆதார வசனங்கள் அறுபத்தி ஒன்றாம் சங்கீதம் வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை.
புது சிருஷ்டியின் உக்கிராணத்துவம் இரண்டு. கர்த்தரின் அதாவது இயேசு கிறிஸ்துவின் தலைமையில் உலக அளவில் விறுவிறுப்பாக நடைபெறும் அறுவடை வேலையில் நாள்தோறும் தவறாமல் ஈடுபடுவேன் மற்றும் ஜெபிப்பேன். ஆதார வசனங்கள் கொலோசையர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மற்றும் எபேசியர் ஆறாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று மற்றும் இருபது.
புது சிருஷ்டியின் உக்கிராணத்துவம் மூன்று. சந்திக்கும் ஒவ்வொரு நபரிடத்திலும் சத்தியத்தின் சாட்சி பகிர்ந்து கண்ணுக்கு தெரியும் தேவனுடைய ராஜ்யத்தின் ஆசிர்வாதங்களை குறித்து அன்பாய் முறையாக எடுத்துரைப்பேன். ஆதார வசனங்கள் இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
புது சிருஷ்டியின் உக்கிராணத்துவம் நான்கு. என்னால் இயன்ற அளவு எல்லோரிடமும் சமாதானமாக வாழ்வேன். ஆதார வசனம் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
புது சிருஷ்டியின் உக்கிராணத்துவம் ஐந்து.
வீட்டிலும் சபை கூடத்திலும் அதிக நேரம் சகோதரர்களிடமே செலவழிப்பேன். ஆதார வசனங்கள் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம், எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.